ஃப்ரெண்ட்ஸ், இந்த முதலீட்டுக்களம் பதிவில் நாம பேச போகிற தலைப்பு ஆப்பிள் நிறுவன மதிப்பும் இந்தியாவின் ஜிடிபியும். ஒரு நிறுவனத்துடைய மதிப்பு ஒரு நாட்டினுடைய மொத்த உற்பத்தியை கம்பேர் பண்ற அளவிற்கு வளர முடியுமா? சில ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்தியாவினுடைய மொத்த ஜிடிபி அளவையும் அமெரிக்க நிறுவனங்கள் விழுங்கக்கூடிய அளவிற்கு அவர்களுடைய வளர்ச்சி இருக்கும்னு யாராவது சொல்லியிருந்தா நம்பியிருப்பீங்களா? அத்தகைய ஒரு மாற்றம் தான் அமெரிக்க பங்குச்சந்தையில் ஆப்பிள் நிறுவனத்துடைய மதிப்பில் நடந்திருக்கிறது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் ஆகஸ்ட் செப்டம்பர் மாதத்தில் ஆப்பிள் நிறுவனத்துடைய மதிப்பு முதல் முறையாக ஒரு ட்ரில்லியன் டாலர் அளவை எட்டியது. அந்த சூழ்நிலையில அதுவே ஒரு மிகப்பெரிய விலை வளர்ச்சியாக எல்லோராலும் பேசப்பட்டது. அதற்கு சில காலம் முன்புதான் அமெரிக்காவின் முதன்மை முதலீட்டாளரான வாரன் பஃபெட் தன்னுடைய பர்க்ஷயர் ஹாத்தவே நிறுவனத்தில் ஆப்பிள் நிறுவனத்தின் பங்குகளை வாங்கியிருந்தார். ஆப்பிள் நிறுவனத்தின் மொத்த பங்குகளில் பர்க்ஷயர் ஹாத்தவே வாங்கிய அளவு ஐந்து புள்ளி ஏழு சதவிகிதம். அந்த சூழ்நிலையில அவங்க ஆப்பிள்ல முதலீடு பண்ண பணத்தினுடைய மதிப்பு முப்பத்தஞ்சு பில்லியன் டாலர்ஸ். கிட்டத்தட்ட இன்றைய மதிப்புல சொல்லணும்னா ஒரு ரெண்டே கால் லட்சம் கோடி சொல்லலாம். அவ்வளவுதான் அவங்க அந்த சூழ்நிலையில முதலீடு பண்ணியிருந்தாங்க. இந்த ஆறு மாத காலங்கள்ல ஆப்பிள் நிறுவனத்துடைய மதிப்பு தொடர்ந்து உயர்ந்து வருகிறது. அப்படி வளர்ந்து இந்த இரண்டாவது காலாண்டின் லாப கணக்கு அறிக்கை வந்த உடனேயே ஒரு உச்சத்தை தொட்டு கிட்டத்தட்ட ஒன்று புள்ளி எட்டு ஏழு ட்ரில்லியன் டாலர் அளவிற்கு ஆப்பிள் நிறுவனத்துடைய மதிப்பு வளர்ந்திருக்கிறது. இது வரலாறு காணாத ஒரு வளர்ச்சி. விரைவில் ஆப்பிள் நிறுவனத்துடைய மதிப்பு ரெண்டு ட்ரில்லியன் டாலரை எட்டும் என்று அமெரிக்க பங்குச்சந்தை சார்ந்த பலர் சொல்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் இப்பொழுது இருக்கக்கூடிய ஒரு பங்கின் விலை நானூற்றி முப்பத்தைந்து டாலர் அளவில் இருக்கிறது. இந்த விலை நானூற்றி அறுபத்தி எட்டு டாலரை எட்டினால் நிச்சயமாக ஆப்பிள் நிறுவனத்தின் மதிப்பு ரெண்டு ட்ரில்லியன் டாலரை எட்டிவிடும். இது நம்ம நாட்டினுடைய ஜிடிபி சென்ற ஆண்டு ரெண்டு புள்ளி எட்டு ட்ரில்லியன் டாலர் இருக்கும்ன்றதுதான் கணிப்பு. இந்த ஆண்டு அது குறைந்து ரெண்டரை ட்ரில்லியன் டாலராக கூட வரலாம், டூ பாயிண்ட் ஃபைவ் ட்ரில்லியன் டாலராக கூட வரலாம் என்பது பலரது கணிப்பு. அப்படி இருக்கும்போது ஒரு ஒரே ஒரு அமெரிக்க நிறுவனத்துடைய மதிப்பு இந்த அளவுக்கு இருப்பது எதை காட்டுகிறது? அது எதை வைத்து இந்த மாதிரியான மதிப்பை அடைந்திருக்கிறது? ஒரு பக்கம் அமெரிக்க சந்தையில் இண்டெக்ஸ் இன்வெஸ்டிங்கின் பாதிப்பு, இன்னொரு பக்கம் அமெரிக்காவில் ஒரு பெருநிறுவனம் எப்படி வளர்கிறது என்ற ஒரு சூழல். இன்னைக்கு தொழில்நுட்பம் சார்ந்த நிறுவனங்கள் தங்களுடைய நிலையை வெகு வேகமாக உயர்த்தக்கூடிய இடத்தில் இருக்கிறார்கள். அவங்களுக்கு சந்தையில் கிடைக்கக்கூடிய பங்கு, அவங்க செய்யக்கூடிய தொழில்கள், அவங்க ப்ராடக்ட்ஸ் கிடைக்கக்கூடிய மார்க்கெட் ஷேர் அவ்வளவு ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால அவங்களால அதிக விலை வைத்து அந்த பொருட்களை விற்க முடிகிறது. மற்ற நாடுகளிலிருந்து வரக்கூடிய பொருட்களை விட அவங்க பொருட்களுக்கு ஒரு பிரீமியம் கிடைக்குது. அதன் மூலமாக அவங்களுடைய லாப வளர்ச்சி, நிகர லாப வளர்ச்சி அவ்வளவு அதிகமாக இருக்கிறது. இதையெல்லாம் அந்த பங்குச்சந்தை கணக்கில் எடுத்துக்கொள்வதால் இந்த மதிப்பு வருகிறது என்பது ஒரு பார்வை. இப்படி ஒரு நிறுவனத்துடைய மதிப்பு ஒரு நாட்டினுடைய ஜிடிபியே கம்பேர் பண்ற அளவுக்கு இருக்குன்னாக்கா அதிலிருந்து நமக்கு நிறைய படிப்பினைகள் இருக்கு. தொழில்நுட்பம் சார்ந்த நிறுவனங்கள் இனி வரும் காலங்களில் இது போன்ற ஒரு நிலையை தொடர்ந்து அடையும் என்பதுதான் அந்த படிப்பினை. அப்போ இந்தியாவிலிருந்து வரக்கூடிய தொழில்நுட்பம் சார்ந்த நிறுவனங்களும் இதை செய்ய முடியும். உலக அளவில் அவர்களுடைய சேவையோ அல்லது அவங்க விற்கக்கூடிய ப்ராடக்ட்ஸோ மற்ற நாடுகளில் விற்கணும். இப்போ அந்த மாதிரியான ஒரு இடத்தை எத்தனை நிறுவனங்கள் பிடிக்கப் போகின்றன என்பது காலத்தின் விடை. அது இப்போ நமக்கு தெரியாது. ஆனால் அந்த வாய்ப்பு நிச்சயமாக இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆப்பிள் நிறுவனத்தின் சாதனை பல விதங்களில் நமக்கு பிரமிப்பை ஏற்படுத்த வேண்டும். என்ன காரணம்னா, இது வந்து ஸ்டீவ் ஜாப்ஸ் என்ற ஒரு தனி நபர் தன்னுடைய தலைமையினால் ஏற்படுத்திய ஒரு நிறுவனம். பல முறை அந்த நிறுவனம் கீழே போய் மேலே வந்திருக்கு. ஆனால் இந்த கடைசியாக இந்த நிறுவனம் தொடர்ந்து ஒரு வளர்ச்சி பாதையில் வந்ததுக்கு ஸ்டீவ் ஜாப்ஸ் தான் முக்கிய காரணம் என்று எல்லோருமே சொன்னார்கள். அவர் எதிர்பாராத விதமாக மறைந்த போது இந்த நிறுவனம் இனிமேல் பழைய உச்சத்தை தொடாது என்ற ஒரு பார்வை இருந்தது. அதுவரையில் தொழில்நுட்ப நிறுவனங்களில் அதிக முதலீடு செய்யாத வாரன் பஃபெட் மற்றும் பர்க்ஷயர் ஹாத்தவே இந்த நிறுவனத்தில் ஒரு பெரும் பங்கை வாங்கினார்கள். அவர்கள் வாங்கிவிட்டு அந்த பங்குகளின் மதிப்பு இன்னைக்கு நூறு பில்லியன் டாலரை கடந்திருக்கிறது. இது எல்லாமே ஒரு ப்ரொஃபஷனலான டிம் குக்கின் தலைமையில் நடந்திருக்கிறது. இன்றைக்கு உள்ள சூழ்நிலையில ஆப்பிள் நிறைய புதிய ப்ராடக்ட்ஸை இந்த ஆண்டு அனு அறிமுகப்படுத்த போறாங்க. அந்த ப்ராடக்ட்ஸ் வந்து நிச்சயமாக வெற்றி பெறும் என்று சந்தை எதிர்பார்க்கிறது. அந்த எதிர்பார்ப்பு தான் இன்னைக்கு இந்த ரெண்டு ட்ரில்லியன் டாலர் நெருங்குவதற்கான முக்கிய காரணம். பிரமிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஆப்பிள் நிறுவனம் உலகத்துக்கே ஒரு பெரிய உதாரணம். தலைமை மாற்றம், தொழில்நுட்பம், சந்தையில் ஏற்படுத்தக்கூடிய மார்க்கெட் ஷேர், பொருட்களுக்கு விலை நிர்ணயம் செய்யக்கூடிய அந்த கெப்பாசிட்டி, இப்படி எல்லா வகைகளிலும் இந்த நிறுவனம் ஒரு முன்னோடியாக இந்த நூற்றாண்டிற்கு அமைகிறது. இது போன்ற இன்னும் பல நிறுவனங்கள் வர வேண்டும் என்பதுதான் நம்ம எல்லோருடைய ஆர்வமாகவும் இருக்க வேண்டும். இந்தியாவிலிருந்து ஒரு நிறுவனமாவது வர வேண்டும் என்பது நிச்சயமாக என்னுடைய விருப்பம், உங்களுடைய விருப்பமாகவும் இருக்கும். தொடர்ந்து இது போன்ற உலகத்தரம் வாய்ந்த நிறுவனங்கள், அவர்களுடைய மதிப்பு, அவர்கள் ஏன் இந்த நிலையில் இருக்கிறார்கள், அடுத்து என்ன எதிர்பார்க்கலாம் போன்ற விஷயங்களை பேசுவோம் முதலீட்டு களத்தில். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோடய இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. Thank you.